Hi friends, நாம் நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஃபுல்ஃபில்லான வெஜிடபிள் ஸ்டஃபிங்கோட ஒரு வெஜிடபிள் ஸ்ப்ரிங் ரோல் தான் பார்க்க போகிறோம். இது எப்படி கடையில் கிடைக்கிற மாதிரி அந்த சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் வீட்லேயே சூப்பராக செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் தாளிச்சுக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சு வர டைமில் நாம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, இதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு இது கூட பொடியாக நறுக்கி வச்சுருந்த கொஞ்சம் கேரட்டும் அதுக்கப்புறம் கொஞ்சம் பீன்ஸு இதுவும் பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்கின கோஸ் முட்டை கோஸு சேர்த்துக்கலாம். இப்போ வெஜிடபிள்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது அதிகமாக வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு முக்கால் பாகம் வெந்தால் போதும். நாம் இதை ஸ்டஃப் பண்ணி திரும்ப நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி காய் வதங்கி வர ஸ்டேஜில் நாம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். கலந்து சேர்த்துட்டேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். வெஜிடபிள்லாம் நல்லா வதங்கி ரெடியாக இருக்குது. இப்போ நாம் இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இதை நாம் இறக்கி அப்படியே வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நாம் மாவு பிசைஞ்சிக்கலாம். இது பிசைறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக பேக்கிங் சோடாவும் நான் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்து நாம் பிசைஞ்சிக்கலாம். பேக்கிங் பவுடர் சேர்க்கும் போது நமக்கு அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரியே அந்த ஸ்ப்ரிங் ரோல் வந்து நமக்கு கிடைக்கும். சூப்பராகவும் இருக்கும், சாப்பிட சாஃப்டாகவும் இருக்கும். அதனால தான் இப்போ இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு பிசைஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ இதை நாம் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தேய்ச்சிக்கலாம்.
ரொம்ப தின்னாக தேய்ச்சிட்டோம்னா நம்ம ஸ்டஃபிங் வெஜிடபிள்ஸ் வச்சு நம்ம ரோல் பண்ணும்போது பொரிக்கும் போது வெளியில் வந்துடுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி உருட்டிக்கலாம். இப்போ இது தேய்ச்சாச்சு. இதில் நான் இந்த வெஜிடபிள் நம்ம ரெடி பண்ணி வச்சதை எடுத்து ஒரு சைடாக நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மேலே உள்ளதை இந்த மாதிரி இழுத்து இந்த மாதிரி கவர் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு சைடில் பாருங்கள், இந்த மாதிரி மடித்து விட்டுக்கணும். ரெண்டு சைடும் மடித்து விடணும். அப்போ தான் நமக்கு வந்து வெளியில் வராமல் இருக்கும் ஸ்டஃபிங் பொரிக்கும் போது. இப்போ மீதி இருக்கிறதுல கொஞ்சமாக தண்ணி தொட்டு இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். தண்ணி தேய்ச்சாலே போதும், நமக்கு வந்து பிரிஞ்சு வராமல் நல்லாயிருக்கும். இப்போது தண்ணி தொட்டு தேய்ச்சாச்சு. இதை இப்போது நல்லா இந்த மாதிரி இழுத்து இந்த மாதிரி கவர் பண்ணிடலாம். அப்போ தான் ஸ்டஃபிங் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும் எண்ணெயில் பொரியும் போது. இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரியே எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதெல்லாம் பொரியறதுக்கு ரெடியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து கோட்டிங் கொடுக்கறதுக்காக ஒரு ரெண்டு முட்டை எடுத்து ஒரு பவுலில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா இது மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு முட்டை பீட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். கொஞ்சமாக ப்ரெட் க்ரம்ஸ் வச்சுருக்கேன். இப்போ இந்த ரோல் எடுத்து முட்டையில் ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நாம் ப்ரெட் க்ரம்ஸில் ஒரு கோட்டிங் கொடுத்து நாம் பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ ப்ரெட் க்ரம்ஸில் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நான் ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு ஆல்ரெடி எண்ணெய் வந்து வானலில் நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா உடனே கருகிடும் ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம். அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக இதை திருப்பி விட்டுட்டு அப்படியே நாம் பொரிச்சு எடுத்துடலாம். சூப்பராக ஈஸியாக ரெடி ஆகிடும். இந்த ஸ்ப்ரிங் ரோல் வந்து பார்க்குறதுக்கு நமக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இது பாருங்கள், புடும்போது அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கடையில் விற்கிற மாதிரி டேஸ்ட்டான இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் நீங்களும் வீட்லேயே செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து வெஜிடபிளுக்கு பதில் நம்ம உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சோம்னா சமோசா மாதிரி அந்த ஸ்டைலில் கிடைக்கும். இந்த மாதிரி நாம் பீன்ஸ், கேரட், இந்த முட்டைகோஸ் அந்த மாதிரி போட்டு செய்யும் போது தான் கடையில் கிடைக்கிற ஸ்ப்ரிங் ரோல் மாதிரியே நமக்கு கிடைக்கும். இது கூட டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிளான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ஐட்டம் பார்க்குறதுக்கு மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mittu Aarin Recipes Tamil video பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்னொரு டிஷ்ஷில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.